ஒரு விஷயத்த ரெண்டு மூணு தடவை நம்ம செஞ்சோம், அதில் சக்ஸஸாக இருந்த உடனே நம்ம வந்துட்டு அதில் ஏதோ பெரிய எக்ஸ்பர்ட் மாதிரி கொஞ்சம் ஃபீல் ஆகும்ல, அந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. எத்தனை பேருக்கு அப்படின்னு தெரில. பாப்பாவுக்கு வந்து சாக்லேட் ரெண்டு மூணு தடவை செஞ்சுருக்கும்போது சூப்பராக வந்திருந்தது. இந்த தடவை நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணணும்னு என்னன்னு தெரில, ஆயில் மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அப்புறம் ரொம்ப நேரம் யோசிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பாலை ஆட் பண்ணி அரைச்சதுக்கப்புறம் நல்ல சில்கி கண்டென்ட்டில் வந்தது. ஸோ அந்த ஸ்மூதி அப்படியே மாதிரி வந்ததுக்கப்புறம் ஐஸ் க்யூப் ட்ரேஸில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே செட் பண்ணிட்டேன். கடவுளுக்கு ரொம்ப நன்றிப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் பயம் அள்ளு விட்டுடுச்சு. அப்படியே ஃப்ரீசரில் வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இருக்கிறத எவ்வளோ நேரம் தான் எடுத்து எடுத்து நம்ம சூப்பிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அரை கிளாஸ் பாலை ஊற்றி அதையுமே திரும்ப அகெயின் பிளெண்ட் பண்ணேன். பிளெண்ட் பண்ணிட்டு குடிக்கும்போது கொஞ்சம் ஸ்மூதி டேஸ்ட்டில் இருந்துச்சு. சரி இதை அப்படியே கொஞ்சம் சில்லுன்னு ஃப்ரீசரில் வச்சு குடித்தா நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதையும் தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. மறுநாள் எடுத்து சாக்லேட்டை எடுத்து பார்த்தோம்னா கொஞ்சம் மெல்டட் சாக்லேட் மாதிரி இருந்தது. டெம்பரேச்சர் கம்மியாக வச்சதுனாலயா என்னன்னு தெரியல, இன்னும் பயிற்சி வேணுமோ அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் பாப்பா சூப்பர் டூப்பர் ஹாப்பி.